Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
அமெரிக்காவுடனான வர்த்தக பற்றாக்குறையை தீர்க்கும் வகையில் இந்தியாவுடன் அந்நாடு பேச்சுவார்த்தை நடத்தி வந்த நிலையில் இருபத்தைந்து சதவீதம் பரஸ்பர வரியை விதித்தது. பின்னர் அபராத வரி என்ற பெயரில் மேலும் இருபத்தைந்து சதவீதம் வரியை விதித்தது. Ukraine மீது போர் புரியும் ரஷ்யாவிடம் ஆயில் வாங்குவதை காரணம் காட்டி இந்த கூடுதல் வரியை விதித்துள்ளது. இதில் இருபத்தைந்து சதவீத வரி ஏற்கனவே அமலுக்கு வந்துவிட்ட நிலையில் இருபத்தைந்து சதவீத அபராத வரி ஆகஸ்ட் இருபத்தி ஏழு நள்ளிரவு பனிரெண்டு ஒரு மணி முதல் அமலுக்கு வரும் என்று கூறப்பட்டுள்ளது. அமெரிக்காவை அச்சுறுத்தும் ரஷ்யாவுக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய தேவை உள்ளது. ரஷ்யாவை வழிக்கு வர வைக்கவே இந்தியாவுக்கு வரி விதித்திருப்பதாக அமெரிக்கா கூறியுள்ளது. ஆனால் அமெரிக்கா எவ்வளவு அழுத்தம் தந்தாலும் அடிபணிய மாட்டோம் என்று மோடி தொடர்ந்து கூறி வருகிறார். ரஷ்யா Ukraine போரை முடிவுக்கு கொண்டுவர ட்ரம்ப் எடுக்கும் முயற்சிகளுக்கிடையே பிரதமர் மோடியும் இரு நாட்டு தலைவர்களிடம் அவ்வப்போது பேசி வருகிறார். இந்நிலையில் Ukraine இன் சுதந்திர தினத்துக்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்திருந்தார். இதற்காக பிரதமர் மோடிக்கு Ukraine அதிபர் Zelensky நன்றி தெரிவித்து பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். Ukraine இன் சுதந்திர தினத்தன்று வாழ்த்துகள் தெரிவித்த பிரதமர் மோடிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அமைதியை உருவாக்க முயற்சிக்கும் இந்தியாவின் அர்ப்பணிப்பை நாங்கள் பாராட்டுகிறோம். இப்போது முழு உலகமும் இந்த கொடூர போரை கண்ணியத்துடனும் நீடித்த அமைதியுடனும் முடிவுக்கு கொண்டு வரும் பணியில் இந்தியாவின் பங்களிப்பை நாங்கள் நம்புகிறோம். பேச்சுவார்த்தை வலுப்படும் ஒவ்வொரு முடிவும் ஐரோப்பாவில் மட்டுமல்ல, இந்தோ பசிபிக் மற்றும் அதற்கு அப்பாலும் சிறந்த பாதுகாப்பிற்கு வழிவகுக்கிறது என்றும் Zelensky கூறியுள்ளார்.